ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருடைய வாழ்க்கையுமே முக்கியமா மாத்தக்கூடிய பலன் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி பலன். பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க வரார் வரக்கூடிய மே மாசம் பதினாலாம் தேதி உங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்தை மாத்தக்கூடிய அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா மாறப்போகுது பன்னிரெண்டு ராசிக்கும். ஏன்னா இயற்கையில எது சுபகரம்? குரு பகவான் தாங்க. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை. எத்தனை பேர் கோடி நன்மை அடைய போறாங்க, அதுக்கான ஒரு பலன் தான் இது. குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு அது மட்டும் இல்லாம நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரை, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இது கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இதுல ஒரு வித்தியாசமான ஒரு பலன் கொடுக்குறேன். குரு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு பலன், உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் குரு பகவான் எப்படிப்பட்ட இந்த ஒரு வருஷத்துல ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பலனும் இதுல கண்டிப்பா இருக்கு. வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபம் இதுலயுமே பாருங்க நிறைய கற்பனை திறன் கொண்ட ஒரே ராசி ரிஷபராசி. குடும்பத்து மேல ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி ரிஷபராசி. புத்திசாலியான ராசி, ஒரு பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி இந்த ரிஷபராசி. கடமை, கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அறிவுத்திறன் உள்ள ராசி இந்த ரிஷபராசி. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார் நல்லா பாருங்க. நம்முடைய ஜாதகத்துல யாரா இருந்தாலும் சரி, இந்த குரு பெயர்ச்சி அனைவருமே பார்க்காத ஆளே இருக்க மாட்டாங்க. குரு வந்தா ஜாதக நோட்டை எடுத்து பார்த்துருவாங்க, நமக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன ராஜயோகத்தை கொடுக்க போகுது. ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க. குரு நல்லவரா கெட்டவரா, நம்மளுக்கு எப்படி எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் சரி, குரு பகவான் பார்க்கிற இடத்துக்கு தான் இங்க பலன்.
அதனாலதான் ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட ஒரு தோஷம் இருந்தாலும் சரி, அவர் எந்த இடத்துல இருந்து குரு பகவான் பார்க்கிறாரோ அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய தகுதி குரு பகவானுக்கு மட்டும்தான் இருக்குது. ஒரு மனிதனுக்கு எந்த ஒரு தோஷமா இருக்கட்டும், களத்திர தோஷம் எப்படிப்பட்ட தோஷமா இருந்தாலும் சரி, குரு பார்த்தால் கோடி நன்மையை கொடுப்பார். அப்ப ஜாதகம் மெயினா அந்த குரு பெயர்ச்சி வந்தா பாருங்க, எல்லாருமே ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு நல்லது நடக்காதான். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது ஃபுல்லாவே ஒரு பொது பலன் நடக்கும். இந்த குரு பெயர்ச்சி பா பாக்குறீங்களா? அப்ப ஜாதகத்துல குரு உங்களுக்கு என்ன ஒரு பொசிஷன்ல உங்க ஜாதகத்துல இருக்காருன்னு பாருங்க. விதி ஜாதகத்துல அவர் நல்லவரா கெட்டவரா, பாதகதியா மாதகதியா, இது எவ்வளவு நிறைய விஷயம் இருக்குது. அவர் நல்லவரா கெட்டவரா பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனா இருக்கும். மெயினா குரு புத்தி வருதா ஜாதகத்துல? யாருக்காச்சும் கண்டிப்பா குரு புத்தி வரும். அவர் எங்கேருந்து நடத்துறாரு, எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு எடுங்க, கரெக்டாக ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா ரிஷபராசிகர் சொல்றேன், நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து பலன் இருப்பது கரெக்டான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா குருக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா தனக்காரகர், புத்திரக்காரகர். அவர் பேரை பாருங்க, தனக்காரகர். தனனா என்ன? பணத்துக்கு காரகருங்க. புத்திரக்காரர் தான். ஒரு ஆசிரியர் ஒரு ஒரு வேலையை கத்துக்கணும்னா நம்ம குரு அருள் இருக்கணும்ல. அதனாலதான் குரு அருள் இல்லைன்னா திருவருளே கிடைக்காதுங்கிறாங்க. இப்போ உங்களுக்கு யாரெல்லாம் ஒரு வேலையை சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு குருமார்கள் தான். அவங்கள குருவை தான் நீங்க பார்க்கணும். அவர் சொல்லி கொடுக்கலாம் உங்களுக்கு தெரியாதுல்ல அந்த வேலையை. அப்ப எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு குரு இருக்குது இல்லைங்களா? எல்லா மனசுக்குள்ளேயும் ஒருத்தர் இருப்பார், அவர் தான் குரு. அப்போ ஒரு மனிதனுக்கு குரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு விஷயம் இருக்குன்னா எல்லாத்தையும் வழிகாட்டக்கூடிய தகுதி யாருன்னா குரு முக்கியமாக தான் நிறைய இருக்கும். ஆன்மீகவாதிலாம் பாருங்க, ஜாதகத்துல குரு பகவான் நல்லா பலமா இருப்பாரு. நிறைய கல்வி நிறுவனம் வச்சு நடத்துறாங்க பாத்தீங்களா, அவங்க ஜாதகத்துல பாருங்க குரு பகவான் நல்லா இருப்பாரு. இப்ப ஆசிரியர் வேலை பாக்குறது, நீதிபதிகள் நீதி சொல்றது, ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு தலைமை பொறுப்பு இருக்கிறது, எல்லாத்துலயும் வழி நடத்தக்கூடிய தகுதி எல்லாமே பாருங்க. அரசு கருவூலம் இது எல்லாமே இறக்க குணம், ஒரு சுயநலம் எல்லாம் இல்லாம வாழ்றது எல்லாமே பாருங்க. ஜாதகத்துல குரு இருந்தா அவங்க எதுலையுமே விரும்ப மாட்டாங்க. நல்ல ஒரு அமைதியான குணம், ஒரு ஒழுக்கமான குணம், இவரா அப்படிங்கிற சிந்தனை அவங்கள்ட்ட இருக்கும். நிறைய பேர் இந்த நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே குருவுடைய காரகங்க. இப்ப குரு பாருங்க எல்லாமே நல்லதுக்கு மட்டும்தான் வராது பாருங்க. அவருடைய காரகம் பாருங்க, நல்லதுக்கு மட்டும்தான் வரும், கெட்டதுக்கு அதிகமா வராது. நம்ம உடம்புல கெட்டதுன்னா என்னதுன்னா உடம்புல உள்ள கட்டி கொழுப்பெல்லாம் குரு தாங்க, அதுக்கு அவர் காரகர். நல்லா பாத்துக்கோங்க. மஞ்சள் சம்பந்தப்பட்ட உடம்புல உள்ள பிரச்சனை வரதான் மஞ்சள் காமெல்லாம் குரு தான் காரகர். அப்ப இதுக்கெல்லாம் காரகர் குரு பகவான வருவார். அப்ப ஜாதகத்துல இவர் எல்லாருமே இவரை கண்டு எல்லாருமே பயப்பட மாட்டாங்க. ஐயோ குரு வந்துட்டாருப்பா, எனக்கு வாழ்க்கையில வெளிச்சம் வரப்போதுப்பா அப்படின்னு நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. அப்படிப்பட்ட சனி பெயர்ச்சி கூட அவளை பயப்படுவாங்க. ஆனா குரு பெயர்ச்சி வந்தா எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்த்துப்பாங்க, நமக்கு நல்லது நடக்காது. அதனாலதான் பொது பலன் இதை பாருங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு. இப்ப பாருங்க, குரு பகவான் பாருங்க, உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காருங்க. வருமான ஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. இதுக்கு முன்னாடி ஜென்ம குரு, அந்த ஜென்ம குரு உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கும் சொல்லுங்க?
நிறைய பேருக்கு குரு ஒரு மூணு மாசம் வக்கரமா இருந்தார். எவ்வளவு பேருக்கு லாப வருமானத்துல எவ்வளவு பிரச்சனை வந்து தெரியுங்களா? பொருளாதார வருமானத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. திருமண வாழ்க்கையில நிறைய ஒரு மந்தமான தன்மை, வேலை உத்தியோகம் சரியா அமையல, உங்களுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனை, நிறைய பேருக்கு மருத்துவ செலவு பண்ணாத ஆளே இல்லை, நிறைய வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு வழக்கு எத்தனை பேர் பார்த்தீங்க, தொழில் எத்தனை பேருக்கு தடையை கொடுத்தாரு, நிறைய ஒரு சங்கடத்தை உண்டு பண்ணிட்டார். மெயினான ஒரு மூணு மாசம், இப்ப ரீசெண்டா ஒரு மூணு மாசம் செவ்வாய் நீசம், அடுத்து புதன் வக்ரம், சுக்கிரன் இருக்கும். எத்தனை பேருக்கு பொருளாதார வருமானத்துல ரொம்ப கஷ்டப்பட்டீங்க நாலு மாசமா? கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க ரிஷப ராசிக்காரங்களை, கண்டிப்பா ஆமான்னு சொல்லுவாருங்க. இனிமே இருக்காது. ரெண்டாம் இடத்துல வருமானத்துல அறிவுத்திறன் வீட்டுக்குள்ள போறாரு குரு. நல்லா பாருங்க, புத்திசாலி வீட்டுக்கு போறாரு குரு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசி. அதனால இந்த குரு பெயர்ச்சி வாழ்க்கையில நிறைய விஷயத்த மாத்த போது நீங்க எதுலையுமே ரிஷபராசி உங்க கற்பனையை மனசுக்குள்ள வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அந்த கற்பனை என்னென்னலாம் மனசுக்குள்ள இருக்கோ அதை எல்லாமே அப்படியே ரிஷபராசிக்கு அடுத்து இந்த குரு பெயர்ச்சியை செயல்படுத்துங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். பெரிய லெவலுக்கு நீங்க பெரிய லெவலுக்கு போக போறீங்க. இந்த குரு வரும்போது நீங்க பெரிய லெவலுக்கு போகணும். ரெண்டாம் இடத்து குரு, யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்கா அவங்களாம் சூப்பரா இருக்காங்க. எத்தனை பேர் கல்வி நிறுவனம் வச்சிருக்காங்க அவங்களாம் பெரிய அளவு வருவாங்க பாருங்க. படிப்பு கல்வியில நிறைய பேர் சாதிப்பாங்க பாருங்க. எத்தனை பேர் ரிஷபராசி எத்தனை பேர் இருக்கீங்களோ கல்வியில நீங்க தான் டாப்பா இருப்பீங்க. படிப்பு கல்வியை தடையே இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும் கல்வியில. மாணவ எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதாலும் சரி, அரசாங்க வேலை அதிக பேர் ரிஷபராசிக்காரங்க வாங்கியே தீர்வார்கள். நான் எழுதியே நம்ம கொடுக்கலாம். உங்க லக்னத்தோட சூரியன் இருந்தா இந்த குரு பெயர்ச்சி அரசாங்க வேலையை கொடுக்கும். ஏன்னா ஆறாம் இடத்தை அவர் அஞ்சாம் பார்வையாக வேலை உத்தியோகஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப அரசாங்க வேலை கிடைச்சிரும். பொருளாதார வருமானம் குறையே இருக்காது. கடன் பிரச்சனையை அடைப்பீங்க. இது ஃபர்ஸ்ட் பலன். ஏன்னா வருமானத்தை குரு வந்துட்டாரு, எவ்வளவு கடன் இருந்துச்சு அந்த கடனா இருக்காது. கடன் பிரச்சனை தீரும், நிம்மதியா வாழ்வீங்க. அவருடைய பார்வை இங்க பாக்குறதுனால எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும் இந்த குரு பெயர்ச்சியால். எத்தனை பேர் வழக்கு சம இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, கணவன் பிரச்சனை, எத்தனை பேர் வழக்க தெரியுங்க, ஒரு இடத்த விற்க முடியல, ஒரு இடத்துல ஒரு இதை வித்தா எனக்கு இவ்வளவு பணம் வரும், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். எத்தனை பேர் வழக்கா இருந்தாலும் அந்த வழக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி போடுவார். இப்போ குரு பார்த்துக்குங்க. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. என்ன வேலை பார்த்தாலும் சரி, நீங்க தனியார் நிறுவனத்தை வேலை பார்த்தாலும் சரி, இல்ல கவர்மெண்ட் வேலை பார்த்தாலும் சரி, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் இந்த குரு பகவான் அஞ்சாம் பார்வைங்கிறது அவர் சிறப்பு பார்வைங்க. அதை பார்க்கறனால இங்க பெரிய அளவுக்கு உங்களை கொண்டு போயிடுவார் பார்த்துங்க. இப்ப வேலை உத்தியோகம், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இதுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கிறார் குரு பகவான் வைக்கிறார். அறிவு சார்ந்த விஷயம், கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா கொடுப்பார். அதே மாதிரி வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, எத்தனை பேர் வாங்கினா வாங்குங்க. ஆனா இடம் வாங்கி நிறைய வீடு கட்டிடுவாங்க கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்க. அந்த குரு பெயர்ச்சி பயங்கரமா யோகத்தை கொடுத்துரும் பாத்துங்க. இது எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு யோகத்தை கொண்டது காட்டுது ரிஷபத்துக்கு பாருங்க இந்த குரு பெயர்ச்சியானது. அடுத்து பாருங்க, அவர் எட்டு அடுத்து எங்க ஏன் வீடு கட்டுவீங்கன்னா எட்டாம் இடத்தை அவர் பாக்குறாரு. காசு பணத்தை வீடை போடு, நான் உனக்கு அந்த நிறைய தடைகளை தீர்த்து கொடுக்குறேன் பாரு.
அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமையிலாக நிறைய திருமணம் பேசி எத்தனை பேர் திருமணத்தை முடிக்கிறா மட்டும் பாருங்க இந்த வருஷத்துல பாருங்க. குரு பாக்குறதுனால சொல்றேன். அவர் பத்தாம் இடத்தை பாக்குறாரு, நான் அஞ்சு உங்களுக்கு ஆறாம் இடத்தை பாக்குறாரு. நிறைய திருமண தடை இருக்காது. குடும்பத்துல குரு வந்தாருன்னா கண்டிப்பா குடும்பம் அமைச்சுதான் ஆகணும். வீடா இடமோ திருமணம் அதுல எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, பயங்கரமா வெற்றி இருக்குங்க. இப்ப ஆரம்பிக்கிற தொழில் ரிஷபராசி எத்தனை பேர் தொழில் பண்ணாலும் சரி, குரு நல்லா இருந்துட்டா, குரு புத்தி சனி சனி பகவான் நல்லா ரெண்டுமே நல்லா இருந்துட்டா தொழில டாப்பா வர்றது நீங்க தான் இருப்பீங்க. ஏன்னா பத்துல ராகு பல தொழில் பண்ணலாம், உங்களை பிரம்மாண்டமா கொண்டு போவோம். ஏன்னா இது குரு பயிற்சி முடிஞ்ச உடனே ராகு இது பயிற்சி வருது. அப்ப இது அங்கே நிறைய விஷயத்த மாத்திடுவார். லாபத்துல சனி பகவான் இருக்கு, அதனாலதான் நான் தொழிலை பண்ண சொல்றேன். ரிஷபராசிகள் ஜாதக தசாபதி நல்லா இருந்தா தொழிலை ஸ்டார்ட் பண்ணா நல்லா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அதே மாதிரி திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கும். கமிஷன் வியாபாரம் எத்தனை பேருக்கு லாட்ரி யோகம் மட்டும் அடிக்க மட்டும் பாருங்க. யாரெல்லாம் ரிஷபராசி இருக்கோ அனைத்து பேருக்கும் தடி நகையா வாங்கணும், இல்ல பணம் வரணும், லாட்ரி யோகம் வரணும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாதீங்க. ஜாதக தசாபதி முடிவு பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கும். பெண்கள் நல்லா இருக்கும். மெயினா பாருங்க, Share marketing, commission agency, real estate business இதெல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. எந்த ஒரு தடையும் இருக்காது. பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். இரும்பு தொழில் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் பாருங்களேன், அதாவது கார்த்திகை நட்சத்திரத்துல பாருங்க, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்னோட குடும்பத்தை மேல பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். நீ பாருங்க, அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு வெற்றி கிடைக்கும். வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும், வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு சுப செலவு கண்டிப்பா இருக்கும். கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா வாழக்கூடிய நேரம் இந்த கார்த்திகை நட்சத்திரம் சூப்பரா இருக்கும். அரசியல் அரசாங்க வாழ்க்கை சூப்பரான ஒரு மாற்றத்தை கொடுத்துருப்பார் இந்த குரு பெயர்ச்சியால். அடுத்து பாருங்க, கார்த்திகை நட்சத்திரம் அப்புறம் ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், நீதி நேர்மையான குணம், நிறைய கற்பனை திறன் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமேல் லைஃப்ல நீங்க வாழக்கூடிய நேரம் வருது பாருங்க. லைஃப்ல ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க எடுக்கக்கூடிய முயற்சி, வெற்றி, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. தடை இல்லாம அமைச்சு கொடுக்க போறாரு. லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய நேரம் இந்த ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்தை கண்டிப்பா நீங்க பார்க்க போறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாமுயற்சி பண்ணக்கூடிய உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே எந்த ஒரு காரியம் இருந்தாலும் தைரியம் பயணிங்க. மெயினா போலீஸு, ராணுவம், அடுத்து இந்த கட்டிட சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃபை வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம், ஏன்னா ரொம்ப நீங்க செலவை பார்த்தீங்கன்னா செலவு இருக்காது, நல்லா வரவு வரும், நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். நீங்க போகக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியா மாறும் மிருகசீரத்துல பிறந்தவங்க. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பயிற்சி ரெண்டாம் இடத்துல குரு ரிஷ அதாவது ரிஷபத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு லாப குருவாக அமைகிறது.